இந்த தாய் மாமன் நாய் மாமன்ங்குறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது இந்த பாருங்க பிளாக் பிரதர் காதல்ங்கிறது தெய்வீகமானது அதை எந்த கருப்பட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம் என் மனச அவ இழுக்க அவ மனச நாய் இழுக்க இறுதியில எக்கையும் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆயி போச்சு அதனால இனிமே நான் இங்க தான் தங்க போறேன் நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பனுக்கு தாலி எட்டிட்டிங்க இல்ல சும்மா விடாரு மறுநாளை வழிச்சு நக்கீடுறா சந்தி

பாருங்க சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பு அறிவு சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையா முத்து கட்ட உட்கார்ந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வச்சிருந்தாலே வாழ முடியாது இத வச்சிட்டு நீயே வாழ கமான் ஏய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன் முரமாமே நுரமாமேன்னு எப்பாவது வீட்டு பக்கம் வந்தேன் இந்த மூஞ்சிய சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன் கமாண்ட் எல்லார வாங்க வாங்க யாராவது கொஞ்சம் கடா என்னடா இது ஓம் வர பண்ணியா கட்டிக்கிட்டு ஒனிவே வீட்டுக்குள்ள வரானு சொல்லிட்டு போறான் கல்யாணம் மட்டும் தான் நடந்துச்சு ஃபர்ஸ்ட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன் சின்ன சின்ன ஆசை சர கடிக்கோக்க உత్తமுட்ட ஆசை அது என்ன சின்ன சின்ன ஆசை நானெல்லாம் பெருசு பெருசு தாசை படுவேன் ஹேய் அடங்க கொன்னியா இதெல்லாம் அநியாயமா இருக்கு

என்னி hey, வச்சிருக்கீங்க <gíveis> <tale> <salaries Charles>

போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறைய உங்க வியாபாரம் மாச்சு போங்கடா போங்கடா என்ன லக்கேஜ் விட்டு போற தூக்கிட்டு போடா ராசா

நீ என்ன வலையப்பட்டி பட்டி தனித்தவில் வாசிக்கிறியா நீ என்ன நர்த்தகி சொர்ணமுகி டான்ஸ் ஆடியா சசே போடி நீ தான் குடும்பத்துல குழப்பத்துக்கே காரணம் இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்க அப்ப இருப்பா அம்மா வந்து நான் பாக்கணும் பாத்தியாடா இந்தியாவிலே இப்படி ஒரு குடும்பத்தை பாத்திருக்கியா அம்மா ஆடுறத மகன் பாக்குறானா டேய் இந்த கரையாந்தரனை கொண்டு போடி என்ன தொட்டா டேய் நான் சொல்றல ஏது உங்களுக்கு இந்த தவளே உட்கார்ங்க நான் சொல்றேன் டேய் ஏன்டா அலற அது ஒரு பெரிய சோகக்கதன்னே ஏன் தவளே திருடி எங்காவது உதவ வாங்கிட்டியா இல்லடா

தீட்டிக்கிறேன் ஆட்ட வெட்டின உடனே ஒரு சொட்டு கூட விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு நலைய குழம்பு வச்சிரு கால பாய வச்சிரு மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்ல உடம்பு தேத்துக்க அதுக்கப்புறம் பேருக்கு என்ன சொல்ற துணி எடுத்து ஆட்ட புடிய துணிய பாரு அட்டியிலே இத இங்க பாரு வளையல் இத மாட்டிக்கோ இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கும்